கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணை நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் அருளிய அப்பம் பிரேயர் மினிஸ்ட்ரி மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்திலே பரிசுத்த வேதாகமத்திலே நாம் ஒரு பகுதியை தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபிக்கிறோம். டிசம்பர் மாதத்திலே நிறைய குடும்பத்திலே ஆலயத்திலே நிறைய ப்ரோக்ராமில் கலந்துட்டு இருப்பீங்க. இந்த இரவு நேரத்திலே எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே, அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். தேவனுக்கு பிரியமான காரியங்களை ஒரு குடும்பம் செய்யும்போது ஆசீர்வாதம். சில குடும்பத்திலே தேவனுக்கு பிரியமானபடி எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி பல காரியங்களை யோசிச்சுட்டு இருப்பீங்க. இன்னைக்குள்ள செய்தி என்ன தெரியுமா? நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். எத்தனையோ ஏழை ஜனங்கள் இருக்காங்க. ஏழை எளிய ஜனங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்திலே உங்களால் என்ன முடியுமோ அந்த ஹெல்ப் பண்ணுங்க. ஒருவேளை சரீரத்தில் பலவீனமாக இருக்கலாம், வயசு அதிகமாக இருக்கலாம், ஆலயத்துக்கு போக முடியாத சூழ்நிலை இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்கலாம், கிறிஸ்மஸ் அன்னைக்கு கேக் கொடுக்கலாம், இல்லை புது ட்ரெஸ் கொடுக்கலாம். இன்னும் மற்ற நிறைய காரியங்கள் இருக்குது. உதவி செய்கிறதுக்கு ஆயிரம் மெத்தட் இருக்குது. சிறுவர் இல்லம் இருக்குது, முதியோர் இல்லம் இருக்குது, அனாதை இல்லம் இருக்குது, எத்தனையோ ஹாஸ்டல் இருக்குது. இன்னுமாக மன வளர்ச்சி எத்தனையோ இடம் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் போய் நன்மை செய்யணும் அப்படின்னா அவ்வளோ இடம் இருக்குது. இந்த டிசம்பர் மாதத்துலே கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்கள் இருக்கிற பகுதியிலே ஏழை எளிய ஜனங்கள், இல்லை ஒருவேளை பக்கத்தில் சொந்தக்காரங்க, தெரிந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, நன்மை செய்யுங்க, தான தர்மம் பண்ணுங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதுலேருந்து கொஞ்சம் தான தர்மம் பண்ணுங்க, மறவாதிருங்கள். அப்படியே முடிச்சிட்டாரு. இப்படிப்பட்ட காரியத்தை மறந்துடாதீங்க. நன்மை செய்யணும், தானம் தர்மம் பண்ணணும், இதை மறந்துடாதீங்க அப்படிங்கிறார். இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாக இருக்கிறார். தேவனுக்கு பிரியமான காரியம் என்ன, அதை நம்ம கொஞ்சம் யோசித்து நம்ம செயல்பட்டால் நமக்கு என்ன கிஃப்ட் அப்படின்னா, நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் தீமை செய்தவர்கள் ஆக்கினை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் புறப்படுவார்கள். நன்மை செஞ்சால் நித்திய ஜீவனுக்குள்ளே போவோம், தீமை செய்யும்போது நித்திய த ஆக்கினைக்குள்ளே போயிடுவோம், புழுதியில் அவர்களுடைய பேர் எழுதப்படும்.
அதனால் கர்த்தருடைய பிள்ளைகள் தீமையை யோசிக்கக்கூடாது, நன்மையை யோசிக்கணும், நன்மை செய்யணும். நன்மை செய்கிறது மாத்திரம் அல்லாமல் தான தர்மமும் பண்ணணும். அதனால் இந்த கடைசி காலம் கிருபையின் காலத்திலே கொரோனாக்கப்புறம் நமக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்காரு. அந்த வாழ்க்கை தேவன் பார்த்துட்ருப்பார். யாரெல்லாம் இந்த செய்தி கேட்குறீங்களோ, இந்த மாதம் அது நூறுரூவாயாக இருக்கலாம், ஐம்பது ரூபாயாக இருக்கலாம், தான தர்மம் பண்ணுங்க. ஏழை எளிய ஜனங்களுக்கு உதவி பண்ணிடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணிடுங்க. இல்லை ஒருவேளை நான் கொஞ்சம் சகல செழிப்போடு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க. மொத்தத்துக்கு பதினோரு மாதம் பாதுகாத்து பன்னெண்டாவது மாதத்துல நம்மளை வச்சுருக்காரு. அந்த நன்மை நம்ம எப்படி செய்ய போகிறோம், எவ்வளோ செய்ய போகிறோம், பரலோகம் பார்த்துட்ருக்கு. என்ன செய்தி கேட்குறீங்க? இந்த செய்தி கேட்டதுக்கப்புறம் நானும் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, இல்லைன்னா விசுவாசிகளுக்கு, இல்லைன்னா மிஷினரிமாருக்கு, இல்லைன்னா பரிசுத்தவான்களுக்கு, இல்லைன்னா திக்கற்ற பிள்ளைகளுக்கு, ஏழை ஏழை ஜனங்களுக்கு, சிறுமைப்பட்ட ஜனங்களுக்கு, ஆதரவற்ற இல்லாத பிள்ளைகளுக்கு எத்தனையோ காரியங்கள் இருக்குது. மன வளர்ச்சியில் எத்தனையோ பிள்ளைகள் இருக்குது. எங்கே எங்கே நம்ம உதவி பண்ண முடியுமோ உதவி பண்ணலாம். அப்படி உதவி பண்ணும்போது பரலோகத்தில் தேவன் நம்ம குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், சந்ததி ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாக இருக்கிறார். நம்ம இதை செய்யும்போது நமக்கு என்ன தெரியுமா கிஃப்ட்டு? நித்திய ஜீவன் தருவார். நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி நல்ல காரியங்கள் செய்யணுமா. அதனால் இந்த டிசம்பர் மாதத்துலே ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரைய எப்படிலாம் நன்மை செய்யணும், பைபிளில் எப்படிலாம் எழுதப்பட்டிருக்கு, ஒவ்வொரு காரியங்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். அதனால் கொடுக்கப்பட்ட நாட்கள் விசேஷமான நாட்கள். இன்னும் கொஞ்ச நாளில் அப்படியே புதிய வருஷத்துக்குள்ளே நம்ம எல்லோரும் போயிடுவோம். இந்த வருஷத்துலே பதினோரு மாதத்துலேயே நம்ம யாருக்காவது ஹெல்ப் பண்ணியிருக்கோமா? இல்லை ஒரு வேளை ஹெல்ப் பண்ணாமல் இருக்கிறோமா? சில இடத்துல வேலை பார்ப்பாங்க, சில வியாபாரிகள் கேட்பீங்க, சில கம்பெனி ஓனர் கேட்பீங்க. உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு போனஸ் கொடுக்கலாம், முழு சம்பளம் கொடுக்கலாம். அவங்க வீட்டில் பிள்ளைகள் யாராவது இருப்பாங்க, ட்ரெஸ் வாங்காமல் இருப்பாங்க. வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு முழு சம்பளம் கொடுக்கும்போது அது பிள்ளைகளுக்கு அவங்க ட்ரெஸ் வாங்குவாங்க, அந்த வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி கொண்டாடுவாங்க. ஏன்னா சம்பளம் போனஸ் கிடச்சிருக்கு. நான் பதினோரு வயசில் வேலைக்கு போயிட்டேன். ஆறாம் கிளாஸ் படிக்கும்போது என்னை வேலைக்கு அனுப்பிட்டாங்க.
நான் வேலை பார்த்த இடத்துல எனக்கு போனஸ் தந்தால் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வீட்டில் கொண்டு வந்து கொடுப்பேன், அம்மா எனக்கு போனஸ் கொடுத்துருக்காங்க அப்படிம்பேன். ஓவர் டைம் வேலை பார்ப்பேன், அதில் கொஞ்சம் பணம் வரும். எனக்கு ஓவர் டைம் அதில் கொஞ்சம் பணம் வந்துச்சு அப்படிம்பேன். அதுக்கப்புறம் வியாபாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் அதிகமாக வேலை பார்த்து சம்பாதிச்சேன். அப்புறம் பிஸ்னஸ் நஷ்டம், அப்புறம் எல்லாம் விட்டுட்டேன். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம என்னமோ யோசித்து பார்க்கணும். எத்தனையோ கம்பெனியில் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க. சில கம்பெனி ஓனர், சில ஸ்டாஃபு, சில பிஸ்னஸ்மேன், இந்த செய்தி யாராவது கேட்டிங்கன்னா உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? நம்ம எல்லாரும் பரலோகத்துக்கு போகும்போது கணக்கு கேட்பார். உன்னை நம்பி உன் வீட்டில் வேலை பார்த்தாங்களே, உன் ஆஃபீஸில் வேலை பார்த்தாங்களே, உன் கடையில் வேலை பார்த்தாங்களே, உன் கம்பெனியில் வேலை பார்த்தாங்களே, அவங்களுக்கு கூலி, அதுக்கப்புறம் போனஸ். அந்த போனஸ் அப்படின்னா அது அவங்களோட ஃபேமிலிக்கு ஃபுல்லாக ஒரு ட்ரெஸ் எடுப்பாங்க. இந்த மாதம் அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் இருக்கும், அதை ஃபுல்லாக செய்கிற பணம் தேவைப்படும். கிறிஸ்மஸ் கொண்டாடுறதுக்கே பணம் தேவைப்படும். அதனால் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகள் வேலை செய்கிற ஸ்டாஃப் யாராவது இருந்தால், ஆஃபீஸர் அப்படி யாராவது செய்தி கேட்டால் உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட்டு கொடுங்க. நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். இதை நம்ம செஞ்சாலே போதும். இப்படிப்பட்ட பலியின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். நன்மை செய்தால் ஜீவன், நித்திய ஜீவனுக்குள்ள போகணும். அதான் முக்கியமான ஒரு காரியம். இரவு நேரத்திலே ஒரு சின்ன ஜெபம் பண்ணி முடிக்க போகிறேன். தேவன்கிட்ட கேட்டு நன்மை செய்யுங்க. யார் யாருக்கு கொடுக்கணும், எப்படி எப்படி ஹெல்ப் பண்ணணும், மிஷினரிமாருக்கு கொடுக்கலாம், பரிசுத்தவான்களுக்கு கொடுக்கலாம். நீங்கள் போகிற சர்ச்சில் உள்ள பாஸ்டருக்கு அவங்க ட்ரெஸ் வாங்கிட்டாங்களா, அவங்க வீட்டில் ட்ரெஸ் வாங்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி விசாரிக்கலாம். ஏன்னா சில குடும்பத்தில் கர்த்தருடைய ஊழியக்காரங்க கிறிஸ்துமஸ்க்கு எங்களுக்கு யாராவது ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு இடத்துல உள்ள காரியங்கள் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ தேவன் தருவார். ஒருவேளை உங்கள் வீட்டில் இன்னும் ட்ரெஸ் எடுக்காமல் இருக்கா, தேவன்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் குடும்பத்துக்கு சந்திப்பார். போன வருஷத்தில் இதே போல் டிசம்பர் மாதத்தில் பேசும்போது எனக்கு நிறைய குடும்பத்தில் ஃபோன் பண்ணி சாட்சி சொன்னாங்க. நான் இருபது வருஷமாக வேலை பார்க்கேன், நான் இருபது வருஷமாக எனக்கு புது ட்ரெஸ் நான் போட்டதே இல்லை. இந்த வருஷம்தான் எனக்கு நான் வேலை செய்கிற இடத்துல எனக்கு கூப்பிட்டு எனக்கு புது ட்ரெஸ் தந்தாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதெல்லாம் வந்து மிகுந்த சந்தோஷம். எப்படின்னா, இருபது வருஷமாக வேலை பார்க்காங்களாம், இருபது வருஷமாக புது ட்ரெஸ் போட்டது இல்லையா, ஆனால் இந்த வருஷம் கிறிஸ்மஸ்க்கு புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க, சந்தோஷமாக சொன்னாங்க. அப்படி ஏகப்பட்ட குடும்பத்தில் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. இதெல்லாம் இந்த டிசம்பர் மாதத்தில் அவங்க வீட்டுக்கு ஒரு புது ட்ரெஸ் எடுக்கும்போது, அவங்களும் ஒரு பிரியாணி செஞ்சு சாப்பிடும்போது, அவங்களும் ஒரு கேக் வாங்கி சாப்பிடும்போது அங்கே இயேசு கிறிஸ்து மகிமைப்படுகிறார். அதுதான் மைய கருத்து. நம்ம கிறிஸ்துவை அவர் எப்படி நன்மை செஞ்சாரோ அதே போல் நாமும் நன்மை செய்யணுமா. அப்போ நன்மை செய்யணும் அப்படின்னா ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா தூக்கி கொடுக்க சொல்லலை. வேலை செய்கிற இடத்துல அவங்களுக்குள்ள ஒரு சம்பளம், ஒரு போனஸ். ஒருவேளை உங்கள் வீட்டில் யாராவது ஒரு வீட்டு வேலை பார்க்குறாங்களா, அவங்களுக்குள்ள ஒரு கொஞ்சம் பணம், இல்லை தான தர்மம். இப்படி அந்தந்த ஸ்டேஜில் யார் யார் இந்த செய்தி கேட்குறீங்களோ உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்க. நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும், தீமை செய்தவர்கள் ஆக்கினை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் புறப்படுவார்கள். அதனால் ரெண்டு விதமான ஜனங்கள் இருப்பாங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் நன்மை செய்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் கர்த்தாவே, நன்றி எடுத்து சொல்கிறோம்ப்பா. கர்த்தருடைய கரத்திலே அப்பா அந்த இரவு நேரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எத்தனையோ குடும்பத்திலே விசேஷமாக இணைந்திருக்காங்க. எல்லாரையும் என் தேவன் பரிபூர்ணமாக ஆசீர்வதிக்கணும். இந்த மாதத்தில் யாரெல்லாம் ட்ரெஸ் எடுக்காமல் இருக்காங்களோ அவங்களுக்குள்ள தேவைகளெல்லாம் சந்திக்கப்படணும்ப்பா. எத்தனையோ ஏழை எளிய ஜனங்கள் இருக்கிறாங்கப்பா. அவங்களோட வாழ்க்கையில் இன்னும் அப்பா இந்த கிறிஸ்மஸில் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி அப்பா ஜெபித்து கொண்டிருக்காங்க. அப்படிப்பட்ட குடும்பத்துக்கு தேவையுள்ள எல்லா விதமான வாசல் திறந்து விடுங்க. எந்தெந்த குடும்பத்தில் சாபத்தில் பஞ்சத்தில் தரித்திரத்தில் வாழ்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில் இருக்க குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து உங்கள் பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தி ஒரு புதிய ட்ரெஸ்ஸை தந்து அவங்களுக்கு உள்ள தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து கர்த்தர் ஆசீர்வதிங்க. கடனில் கஷ்டப்படுகிற குடும்பம் உண்டுப்பா. கர்த்தரை விட்டு தள்ளி போய் எங்களோட வாழ்க்கையில் என்னென்ன பாவம் இருக்கோ அது எல்லாவற்றையும் மன்னித்து மறுபடியும் அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த வருஷத்துல பதினோரு மாதம் எங்களை பாதுகாத்து பன்னிரெண்டாவது மாதத்துக்குள்ள எங்களை பத்திரமா பாதுகாத்து எங்களை வழி நடத்துறீங்க. அதுக்காக நன்றிப்பா. நாங்கள் எல்லாரும் அப்பா சாட்சியுள்ள ஒரு பிள்ளையா வாழ எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. பரிசுத்தமாக வாழ கிருபை செய்யுங்கப்பா. உண்மையாக வாழ கிருபை செய்யுங்கப்பா. நீதியை பின்பற்ற கிருபை செய்யுங்கப்பா. தனி ஜெபம் பண்ண, குடும்ப ஜெபம் பண்ண, வேதத்தை வாசிக்க கிருபை தாங்கப்பா. இணைந்திருக்கிற குடும்பங்கள் மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கணும் கிருபை தாங்கப்பா. Devan Aruliya Appam prayer ministry மூலியமா இணைந்திருக்கிற குடும்பங்கள் ஆட்டுக்குட்டியான ஜீவபஸ்ல எழுதப்படணும்ப்பா. எங்களோட வாழ்க்கையில எங்கெங்க குறைகள் இருக்கோ அந்த எல்லா குறைகளெல்லாம் நீக்கி நிறைவான ஆவியான எங்களுக்குள்ள வாசம் பண்ணணும்ப்பா.
கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் எங்களுக்குள்ளே வாசம் பண்ணினீர் என்று வேதம் சொல்கிறது. எங்களுக்குள்ளே நீங்கள் வாசம் பண்ணின கிருபைக்கா நன்றி. இந்த இரவு நேரத்திலே கற்பதனியா ஜெபிக்கிற குடும்பம் உண்டு, கர்த்தர் மனமிறங்குங்க. மாசமாக இருக்கிற குடும்பம் உண்டு, கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. டெலிவரி போகிற குடும்பம் உண்டு, கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோட கூட இருந்து தாயும் பிள்ளையுமா மீட்டெடுங்க. திருமணத்துக்கு ஆயத்தமாக இருக்காங்க, பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தி ஏற்ற துணையை தாங்க. திருமணம் முடிந்ததுக்கப்புறம் பலவிதமான குறைகள், அந்த குறைகளெல்லாம் நீக்கி கர்த்தருடைய ஆவியானவர் அப்பா பிள்ளைகள் விடுதலை கொடுத்து சமாதானத்தின் தேவன் ஒவ்வொரு குடும்பத்தோட தங்கி இருக்கணும். வேற வேற நாட்டுக்குள்ளே இருக்காங்க, அவங்க இருக்கிற இடத்துல பலவிதமான சூழ்நிலையிலே அப்பா வேற வேற நாட்டுக்குள்ளே இருக்காங்கப்பா. எல்லாரோட கர்த்தர் கூட இருங்க. பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு தாங்க. அவங்களோட வாழ்க்கையிலே எந்தெந்த காரியத்திலே குறைகள் இருக்கோ குறைகளை மன்னித்து என் தேவன் உதவி செய்யணும்ப்பா. நீங்க வந்தா மட்டும்தான் பிள்ளைகளோட வாழ்க்கையில ஆசீர்வாதம். இரவு நேரத்துல ஒரு இன்பமான தூக்கம் தாங்க. மரண பயம், தற்கொலை எண்ணங்கள், அசுத்தாவினுடைய கிரியைகள், தேவையில்லா சொப்பனங்கள், எந்த ஒரு கிரியும் உங்க பிள்ளைகளை தொடக்கூடாது. கர்த்தர் வேலி அடைங்க, பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு தாங்க, இன்பமான தூக்கம் தாங்க. வரக்கூடிய காரியத்தை வெளிப்படுத்துங்க. அதிகாலை வேளையிலே காத்திருந்து ஜெபிக்கக்கூடிய கிருபை தாங்க. புதிய நாள் ஆசீர்வதித்தாங்க. இரவு நேரத்திலே இணைந்துக்கிற குடும்பங்கள் தேவ அன்பினால் நிரப்பப்படட்டும். அவங்களோட கையின் கீழ் ஆசீர்வதிங்க. பலவீனத்தோடு படுத்த படுக்கையில் இருக்கிற குடும்பத்தை கர்த்தர் பூரண சுகம் தந்து தீர்காயுசு தந்து பலவீனத்தை நீக்கி போடுங்க. night ஷிஃப்டில் நைட்டு டிரைவிங் லைனில் இருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் எத்தனையோ குடும்பத்தில் இருக்காங்க, டாக்டர் நர்ஸ் ஜெபிக்கிறாங்க, வாட்ச்மேன், செக்யூரிட்டி, போலீஸ் ஆஃபீஸர், ஆர்மியில் ஜெபிக்கிறாங்க, வாட்ச்மேன் ஜெபிக்கிறாங்க, பெட்ரோல் பங்க் வேலை பார்க்காங்க, night நேரத்தில் சில பிஸ்னஸ்மேன் அப்பா இணைந்திருக்காங்க. யாரெல்லாம் night ஷிஃப்டில் இருக்காங்களோ, இன்னுமாக ஐடி ஃபீல்டில் வாலிப பிள்ளைகள் வாலிப வேலை பார்க்காங்க, வேறு வேறு நாட்டில் கம்பெனியில் வேலை பார்க்காங்க, ஆஃபீஸில் வேலை பார்க்காங்க. எல்லாருக்கும் கர்த்தருடைய கரம் கூட இருக்கணும். கர்த்தர் முன்னும் பின்னுமா தேவதை நிப்பாட்டுங்க. உம்முடைய பிரசன்னம், உம்முடைய கிருபை, உம்முடைய பாதுகாப்பு பிள்ளைகளோட கூட இருக்கட்டும். night நேரத்தில் மதுபான அடிமை, போதை காரியங்கள், விபச்சார அடிமை, தவறான தொடர்பு, தவறான ஃப்ரெண்ட்ஷிப், எந்த ஒரு பாவத்துக்குள்ளையும் போய் எந்த ஒரு குடும்பம் சிக்கிக் கொள்ளக்கூடாது. கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வேலை அடங்கிய கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோட கூட இருக்கட்டும். கர்த்தர் கூட இருந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. என் நாம திருமுத்தம் எதை கேட்டாலும் என்று சொன்னீங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கேட்கிறோம். கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்துங்க. உங்க கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். விசேஷமாக தேவன் அருளியப்ப மினிஸ்டர் மூலம் இணைந்த குடும்பங்கள் நன்மை செய்து தான தர்மம் செய்து தேவனுக்கு பிரியமானபடி வாழ எங்களுக்கு ஒரு கிருபை தாங்க.
நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி. யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ நன்மை செய்கிற பிள்ளைகளா மாத்திரமே இருக்கணும். அப்படிப்பட்ட கிருபை, அப்படிப்பட்ட அபிஷேகம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஊற்றுங்கப்பா. உங்க கரம் பிள்ளைகளோட கொடுக்கட்டும். இணைந்துக்கிற குடும்பத்துக்குள்ள இருக்கிற வேதனைகள், கண்ணீர், கஷ்டங்கள், பிரச்சனைகள், உபத்திரங்கள், பாடுகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டுருங்க. கர்த்தர் கூடங்க. உங்க நாம மகிமைப்படும். அப்பிரோஜனமான ஊழியக்காரப்பா. தேவன் அருளியப்ப மினிஸ்டர் மூலம் இணைந்துக்கிற குடும்பங்கள் ஆட்டுக்குட்டியான் ஜீவபுஸ்ல எழுதப்படும். கர்த்தர் கிருபை செய்யுங்க. கர்த்தருடைய கரத்தில் தாழ்த்தி விட்டுடும். துதி கன மகிமை எல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்திடும். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காலத்திலும் சம்பூர்ண அதிருப்தியாக கர்த்தர் கூட இந்த ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய அன்பும் பரிசுத்தனுடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்ம கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். Nine three six three zero six four one eight one என்ற நம்பர் கொண்டால் நாங்கள் உங்களுக்காக குடும்பத்துக்காக ஜெபிப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.